எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 42. மூலம் என்று அழைத்தேனோ கஜராஜனைப் போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இது கஜேந்திர மோட்சத்தை பற்றிய கதை. இது பாகவத புராணத்தில் இருக்கிறது. முதலைப்பிடியில் சிக்கிய கஜேந்திரன் என்னும் யானையின் அபய குரலை கேட்டவுடன் பகவான் நேரில் தோன்றி மோட்சம் கொடுத்தார். இந்த கதை வேதவியாசரின் மகனான சுகபிரம்மம் மன்னர் பரீட்சித்துக்கு கூறியதாக இருக்கிறது. கஜேந்திர மோட்ச வரலாறானது சரணாகதி தத்துவத்தை கூறுகிறது. இங்கு கஜேந்திரன் மனிதனையும் முதலை அவன் பாவங்களும் சேற்றுக்குளமாக சம்சாரமும் என்றும் போல் ஆபத்தில் இருக்கும் காக்கும் கடவுளாக ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கிறது. முதலையின் பிடியில் இருந்த கஜேந்திரன் பகவான் விஷ்ணுவை நோக்கி துதித்த பாடல்தான் கஜேந்திர ஸ்துதியாக போற்றப்படுகிறது. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் முதல் ஸ்லோகம். தேவேந்திரனுக்கு உரிய திருக்கூடமலையில் கஜேந்திரன் என்னும் பெயர் கொண்ட யானை வசித்து வந்தது. யானை கூட்டத்தின் தலைவனாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தாகம் தணிக்க யானை கூட்டத்துடன் நீர்நிலையை நோக்கி சென்றது கஜேந்திரன். குட்டி யானைகள் விளையாடி கொண்டிருக்க கஜேந்திரன் நீருக்குள் இறங்கி முற்பட்ட போது அந்த குளத்தில் வாழும் ஒரு முதலை கஜேந்திரனின் கால்களை பற்றியது. முதலையின் வாயில் அகப்பட்ட கால்களுடன் உயிருக்கு போராடியது. மற்ற யானைகள் கஜேந்திரனை காப்பாற்ற முயன்று தோல்வி அடைந்தன. தன்னுடைய வலிமையெல்லாம் திரட்டி கஜேந்திரனை மீட்க முயற்சித்தும் பலனளிக்கவில்லை. பின்னர் கஜேந்திரனின் காலம் நெருங்கிவிட்டது என்று நினைத்தார்கள். இனி உயிர் பிழைக்க வழியில்லை என்றும் உணர்ந்தார்கள். அவை ஒவ்வொன்றாக விலகி சென்றது. நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. முதலையின் பிடி விட்டபாடில்லை. யானையும் முதலையும் தன்னுடைய சக்தியை இழந்து ஓய்ந்துவிட்டன. யானைக்கு இறுதி காலம் நெருங்குவதை உணர்ந்தது. உடனே ஒரு தாமரை மலரை தனது தும்பிக்கையால் பறித்து வான் நோக்கி ஆதி மூலமே என்று கூப்பிட்டது. யார் இந்த உலகத்திற்கு மூலமாக இருப்பவரோ அவர் என்னை காப்பாற்றட்டும் என்று சொல்லி சரணாகதி செய்தது. உடனே தன்னுடைய பக்தனின் துயர் துடைக்க விரைந்து வந்தார் பெருமாள். அவர்தான் ஆதி மூலம் என்று தெரிந்துவிட்டது. ஏனென்றால் அவரே இந்த உலகத்தின் ரூட்டாக இருப்பவர். தனது சக்கராயுதத்தால் முதலையின் தலையை துண்டித்து யானையை விடுவித்து மோட்சம் கொடுத்தார். யானைக்கு மட்டும் மோட்சம் கொடுக்கவில்லை, முதலைக்கும் மோட்சம் கொடுத்தார். ஏனென்றால் தன்னுடைய பக்தனின் காலை முதலை பிடித்ததனால் முதலைக்கும் மோட்சம் கொடுத்தார். கஜேந்திரன் தனது முற்பிறவியில் இந்திரத்யும்னன் என்னும் மன்னனாக இருந்தான். மிக சிறந்த விஷ்ணு பக்தனாக விளங்கினான்.
ஆனால் அவனுடைய அகந்தை அவன் கண்களை மறைத்தது. அகஸ்திய முனிவரின் சாபத்தால் யானை கஜேந்திரனாக பிறப்பெடுத்தான். பின் இறைவனிடம் சரணாகதி அடைந்து அகந்தை ஆணவம் அழிக்கப்பட்டு மோட்சம் பெற்றான். முதலையின் முற்பிறவி கதையை பார்ப்போம். ஒருமுறை முனிவர் தேவலாவுடன் கந்தர்வ மன்னனும் சேர்ந்து நீராடி கொண்டிருந்தார்கள். முனிவர் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது விளையாட்டாக கந்தர்வ மன்னன் அவரது கால்களை இழுத்தார். அதனால் கோபம் அடைந்தார் முனிவர். முதலையாக பிறப்பாய் என்று சாபமிட்டார். தன்னுடைய தவறை உணர்ந்த கந்தர்வன் சாப விமோச்சனம் வேண்டினான். பிறவியின் முடிவில் கஜேந்திரன் கால்களை நீ பிடிக்க வேண்டும், விஷ்ணுவால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று கூறி அருளினார். அதன்படி கந்தர்வனும் அரசனும் முறையே முதலையாகவும் யானையாகவும் பிறவி எடுத்து தங்களது சாப விமோச்சனத்தை பெற்றார்கள். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், கஜேந்திரன் போல் ஸ்ரீமன் நாராயணனே அனைத்திற்கும் ஆதி மூலம் என்பதை உணர்ந்து அவரை நான் அழைத்தேனா, அவரின் கருணையை நான் பெற்றேனா என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், இந்த கதை மிகவும் அருமையாக இருந்தது, சரணாகதி தத்துவத்தை சொல்லியது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் கஜேந்திரன் போல் பகவானிடத்தில் சரணாகதி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.